Hello friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். விஜயும் காவேரியும் காவேரியோட வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்காக நிறைய ட்ரெஸ் எல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வராங்க. காவேரி வந்ததுமே அவ பாட்டி, அவங்க அம்மா, அக்கா எல்லாத்துக்கும் அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னும் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறதையும் அது முத்துமலர் ஃபேமிலிக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. கொஞ்சம் அப்படி இப்படி பேசினாலும் கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் பேசி காவேரி சமாதானப்படுத்திடுறாங்க. இப்போ காவேரியும் கங்காவும் சேர்ந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த முத்துமலரோட ஃபேமிலி வீட்டுக்கு போயிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த முத்துமலர் இருக்கிறாங்க, அதே நேரத்தில் சிந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் சட்டை தைக்கணுங்கிற விஷயம் பேசும்போது நானும் சட்டை தைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முத்துமலர் நானே சட்டெல்லாம் தைச்சி கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறையா வந்து ஒரு மாதிரி எமோஷனலாக சந்தோஷமாக பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விஜயும் காவேரியும் காரில் வராங்க. அப்படி காரில் வரும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா யார் யாரை இன்வைட் பண்ணுறது, என்ன டெக்கரேஷன் பண்ணுறது இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னா இவங்க வீடெல்லாம் கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி இவங்களோட கஸ்டமர் இருந்தாங்கல்ல, அவங்களையும் பார்த்தோம்னா ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. அது வந்து Vijay முதல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ஒத்துக்கிறாரு. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் காவேரி அது பார்த்தோம்னா அந்த கா அது அவங்களோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்களா ஐயப்பன்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தோம்னா அதுக்கப்புறம் முத்துமலரோட பையன் அந்த கிருஷ்ணா இருக்காங்களா, இவங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த கஸ்டமர் எல்லா வீட்டுக்கும் போய் ஒவ்வொருத்தங்க வீட்டுக்காக பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்விடேஷன் கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டு இருக்கும்போது கிருஷ்ணா வந்து காவேரிகிட்ட பேசும்போது நீங்கள் டயர்ட் ஆகிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மேம் அப்படின்னு தான் பேசுகிறாரு, சாரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி நான் உங்களை முதல்ல கொடைக்கானலில் பார்க்கும்போது அப்புறம் ஆஃபீஸில் இந்த மாதிரி எல்லாம் எங்கெல்லாம் பார்த்தனோ அப்போ உங்களை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு மன்னிப்பும் கேட்குறாரு. அதே நேரத்தில் காவேரியும் நானும் உங்களை அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டேன், ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா சூப்பராக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தண்ணிலாம் எடுத்து வந்து கொடுக்குறாரு, காவேரி தண்ணிலாம் குடிக்கிறாங்க. அதோட சரி கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதில் இடையில பார்த்தோம் அப்படி அப்படின்னா ஏன் நான் இடையில பேசலாம் அப்படின்னா குமரன் சம்மந்தமாகவும் நிறையா பேசுனாங்க. அதை அதை நினச்சி கங்கா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. வந்துருவாங்க சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு குமரன் உள்ளே கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கெல்லாம் தெரியும் பிக் பாஸை பற்றி பேசணும் அப்படின்னாக்கா கமருதீன் வந்து இப்போ வந்து ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியில் வந்துட்டார். இப்போ குமரன் வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய இப்போ சோசியல் மீடியாவில் அதாவது வந்து அந்த mahanadhi serial சம்மந்தமாக இருக்கக்கூடிய அதாவது ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவோட ஹிண்ட் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா புதுசாக ஒரு குமரனை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதா தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதை எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் குமரன் வந்து பழைய க கமருதீன் குமரன் இருக்கார்ல, அவரே வந்தாருன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆனால் வந்து நடந்தது என்னமோ அங்கே என்ன நடந்துச்சுங்கன்னு தொடர்ந்து பிக் பாஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். எல்லாமே சூழ்ச்சி பண்ணி தான் இவங்களை வெளியில் எடு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இவங்க பண்ணது என்னமோ பெரிய தப்பு தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அப்படி இருந்தாலும் இவர் சீரியல் விட்டு வந்து எடுக்கிறது கமருதீனை வந்து நல்ல விஷயமா அப்படிங்கிறது புரியல. ஏன்னா அவருமே சூப்பராக தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் பார்த்தா இப்போ இப்போதைக்கு நடக்கிற பிரச்சனையெல்லாம் வச்சு பார்க்கும்போது வேற ஒரு ஆளை போட போகிறதா வந்து அதாவது சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது எந்தளவுக்கு உண்மை அப்படிங்கிறது புரியல. பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க, என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.